மூசா நபி அசாவை வைத்து செய்த மூன்று பெரும் அற்புதங்கள். ஒன்று, மூசா நபி தம் சமூகத்தாருக்காக தண்ணீர் வேண்டி பிரார்த்தித்த போது உமது கைத்தடியால் அப்பாறையில் அடிப்பீராக என அல்லாஹ் கூற அசாவை கொண்டு பாறையில் அடித்ததில் அதிலிருந்து பன்னிரண்டு நீரூற்றுகள் பொங்கி எழுந்தன. அதை கொண்டு அவர்கள் சமூகத்தார்கள் தங்கள் தேவைகளை தீர்த்து கொண்டனர். இரண்டு, ஃபிரோனே, நிச்சயமாக நான் இறைவனால் அனுப்பப்பட்ட தூதனாவேன். உங்களுடைய இறைவனிடமிருந்து உங்களுக்கு அத்தாட்சிகளை கொண்டு வந்திருக்கிறேன் என மூசா நபி கூற, அதற்கு ஃபிரோன், நீர் அத்தாட்சிகளை கொண்டு வந்திருப்பீரானால் அதை கொண்டு வாரும் என கூறினான். அப்போது நபி மூசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் தம் கைத்தடியை எறிந்தார். உடனே அது ஒரு பெரிய பாம்பாகி விட்டது. இன்னொரு சமயம் ஃபிரோனிடத்தில் சூனியக்காரர்கள் வந்தார்கள். அவர்கள் தம் கைத்தடிகளை எறிந்தார்கள். அது மக்களின் கண்களை மருட்டி அவர்கள் திடுக்கிடும்படியான சூனியமாக மாறியது. அப்போது மூசா நபி அவர்கள் தங்கள் கைத்தடியை எறிந்தார்கள். அது பெரிய பாம்பாகி அவர்கள் சூனியத்தால் கற்பனை செய்த யாவற்றையும் விழுங்கிவிட்டது. மூன்றாவது, ஃபிரோனின் கூட்டத்தார் மூசா நபியின் கூட்டத்தாரை அழிக்க பின்தொடர்ந்து வந்தார்கள். அப்போது மூசா நபி கைத்தடியினால் இந்த கடலை நீர் அடியும் என வகிவர, அவ்வாறே மூசா நபி அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் அடித்ததும் கடல் பிளந்தது. பிளவுண்ட ஒவ்வொரு பகுதியும் பெரும் மலை போன்று ஆகிவிட்டது.